காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 4 பகுதி 480. மன்னனை பொருட்படுத்தாத மகான்கள். மகான்கள் ராஜசதஸ் வேண்டாம் என்று ஒதுக்கினால் அதில் ரொம்ப ஆச்சரியப்படும்படியாக எதுவும் இல்லை. ராஜாவே கூப்பிடுகிறான், அதனாலே எத்தனையோ பேரும் புகழும் பெறலாம் என்னும்போது அந்த வசியத்துக்கு ஆட்படாமல் அவர்கள் இருந்ததற்கு நாம் மதிப்பு கொடுக்க வேண்டும் தான். இப்படி தியாக ஏர்வாள் சரபோஜி ராஜா கூப்பிட்ட போது ராஜாவுடைய நிதி சௌக்கியம் தருமா, ராமனுடைய சந்நிதி சௌக்கியம் தருமா என்று பாடினதை எல்லாரும் கொண்டாடி சொல்கிறோம். இப்படியே இன்னும் அநேக மகான்களும் ஈஸ்வரனை தவிர ராஜா கிஜா யாரை பற்றியும் பாடுவதில்லை என்ற தங்கள் அபிப்பிராயத்தை வெளியிட்டு சொல்லியிருக்கிறார்கள். வாய்கொண்டு மானிடம் பாட வந்த கவியே நல்லேன் என்று நம்மாழ்வார் சொல்லியிருக்கிறார். புலவர்களை எல்லாம் பார்த்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவனையும் இவனையும் எதற்காக பாடுகிறீர்கள், சிவனையே பாடுங்கள் என்று அறிவுறுத்தி ஒரு முழு பதிகமே பாடியிருக்கிறார். கொடுக்கிலாதானை ஏன் பாரி வள்ளல் என்று புகழ வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். சைவத்தை அப்பர் சுவாமிகள் பரப்புகிறாரே என்று கோபம் கொண்டு அப்போது ஜைன மதத்திலிருந்த மகேந்திரவர்ம பல்லவன் அவரை தண்டிப்பதற்காக ஆள் அனுப்பிய போது அவர் நாமார்க்கும் குடியல்லோம் பாடியதை விட மகான்களான கவிகளின் தீரத்துக்கு திருஷ்டாந்தம் இல்லை. பக்தி ஞானங்கள் போலவே பாண்டித்யத்திலும் சிறந்து விளங்கிய வேறே பல மகான்களும் ராஜாவின் ஆஸ்தான வித்வானாய் இருப்பதை திருணமாத்திரமாக உதறி இருக்கிறார்கள். ஆஸ்தான வித்வானாக மட்டுமில்லாமல் திருமலை நாயக்கருக்கு முக்கிய மந்திரியாகவே இருந்தார் நீலகண்ட தீட்சிதர். அவர் ஒரு சமயம் நாயக்கரின் தகாத சந்தேகத்துக்கு ஆளானபடியால் அப்புறம் அவர் தப்பை உணர்ந்து மன்னிப்பு கேட்டுக்கொண்டும் கூட போதும் ராஜசேவகம் என்று மந்திரி பதவியை ராஜினாமா பண்ணிவிட்டு தாம் பாட்டுக்கு ஒதுக்குப்புறமான ஒரு கிராமத்துக்கு போய் பரம வைதீகமாக வாழ்க்கை நடத்த ஆரம்பித்து விட்டார். இனிமேல் தம்முடைய வம்சத்திலேயே எவரும் ராஜசேவகத்துக்கு போகப்படாது என்றும் அவர் சொல்லிவிட்டதாக சொல்வார்கள். முடிவிலே சந்நியாசமே வாங்கி கொண்டார். வேதாந்த தேசிகரை பற்றி கூட இப்படி சொல்கிறார்கள். விஜயநகர சாம்ராஜ்யம் ஸ்தாபிதமானதற்கு காரணமாயிருந்தவர் வித்யாரண்ய சுவாமிகள். அவர் பேரிலேயே அவருடைய சிஷ்யர்களான ஹரிஹர புக்க சகோதரர்கள் வித்யநகரம் என்று ஏற்படுத்திய சாம்ராஜ்யம்தான் விஜயநகரம் என்று தெரிந்துவிட்டது. அவர் பரம அத்வைதி, ஸ்ரீ சங்கரமடத்து பீடத்திலேயே இருந்த அத்வைத ஆச்சாரியர், அசாதாரணமான பாண்டித்யம் பெற்றவர். கற்றாரை கற்றாரே காமுறுவர் என்றபடி அவர் தேசிகரிடம் மதிப்பு கொண்டிருந்தார். இத்தனைக்கும் தேசிகர் அத்வைதத்தை காரசாரமாக கண்டித்த வைஷ்ணவ ஆச்சாரிய புருஷர். யாரானாலும் அவர்களுடைய புலமையை போற்றி கௌரவிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர் வித்யாரண்யர். அவர் விஜயநகர ராஜ்யத்துக்கு ராஜகுருவாக இருந்ததால் அந்த ஆஸ்தானத்துக்கு வந்து அலங்கரிக்கும்படியாக தேசிகருக்கு அழைப்பு அனுப்பினார். ஆனால் தேசிகர் தமக்கெதற்கு ராஜசதஸ் என்று அதை மறுதளித்து விட்டார். அப்படி அவர் அனுப்பிய பதில்தான் வைராகிய பஞ்சகம் என்ற 5 ஸ்லோகங்கள் என்று சொல்கிறார்கள்.
இப்படிப்பட்ட பெரியவர்கள் மகான்கள் என்ற கணக்கிலே சேர்க்கப்பட வேண்டியவர்கள் பட்டம், பதவி, ராஜாவின் பகுமானம் ஆகியவற்றை வேண்டாம் என்று உதாசீனம் செய்தது போற்றத்தக்கதுதான் என்றாலும் இதை நாம் விசேஷமாக ஆச்சரியப்பட்டு கொண்டாடுவதற்கில்லை. கவிகள் என்றே லோக வாழ்க்கையை ரசித்து நடத்தி கொண்டிருந்தவர்களும் கூட ஆஸ்தான கவி என்ற விருது வேண்டாம் என்று ஒதுங்கியதாக உள்ள எடுத்துக்காட்டுகள் தான் நாம் ஆச்சரியப்பட்டு கொண்டாட வேண்டியவை.